Thalaannan YouTube channel, Thalaannan 11th Public Exam 2024 important question, Public Exam 2024 important question 11th Tamil. 11th தமிழுக்கு ஏற்கனவே உரைநடை, செய்யுள், குறுவினா, சிறுவினா, நெடுவினா ஆல்ரெடி வந்து நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது இலக்கணம், துணைப்பாடம், அணிகள். இதில் எல்லாத்துலையும் மிக முக்கியமாக நீங்கள் படிக்க வேண்டியது என்னெல்லாம் அது மட்டும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. மாணவர்கள் எல்லாருமே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய பள்ளி குழுவுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். முதல்ல துணைப்பாடம் பார்த்துடலாம். துணைப்பாடம் கிட்டத்தட்ட 8 இருக்குது. ஆனால் மாணவர்கள் வந்து நீங்கள் 8மே படிக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம சொல்கிற விஷயம் 3 3 தான். 11ஆம் தமிழை பொறுத்தவரை வாடிவாசல், யானை டிராக்டர், பாரதியின் இதழாளர், இந்த 3ல் 1 நீங்கள் உங்களுக்கு எக்ஸாமில் கண்டிப்பாக வரும். அதில் மாணவர்கள் வந்து துணைப்பாடத்துக்கு இந்த 3ல் 1 பார்த்துக்கலாம். இதில் வந்து யானை டிராக்டரும் பாரதி இதழாளரும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அதனால் மாணவர்கள் ஓரி பண்ணாமல் இந்த 3 துணைப்பாடத்தை மட்டும் படித்தா போதுமானது. அடுத்ததான் அணிகள். அணிகள் உங்களுக்கு கிட்டத்தட்ட 8 அணி இருக்குது. ஆனால் வந்து அடிக்கடி தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல் பின்வரும் நிலை அணியும் உருவக அணியும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதனால் மாணாக்கர்கள் வந்து நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து இந்த ரெண்டையும் பார்க்கலாம். இருந்தாலும் வேற்றுமை அணி, தீயினால் சுட்ட புண், அந்த திருக்குறள் வந்து பயின்றொரு அணியை எழுதுகன்னு கேட்பாங்க. அதில் வேற்றுமை அணி, சொல் பின்வரும் நிலையணி, உருவக அணி, ஓமை அணி, இந்த 4 அணியும் படிச்சுக்கிடுங்க. இந்த 4ல் 1 உங்களுக்கு தேர்வுக்கு கண்டிப்பாக வரும். இதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் இருக்குது. இலக்கணத்தில் நிறைய கேள்வி, முக்கியமான கேள்வி இருக்குது, நிறைய இருக்கும். அதெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டிய தேவையில்லை. நான் கொடுத்துருக்க இந்த கேள்விகளை மட்டும் நீங்கள் படித்தா உங்களுக்கு போதுமானது. புக்கு வாரியில் புக்கில் இருந்து உங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டு இந்த கேள்விகள் எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். அந்த கேள்வி நீங்கள் பார்க்குறீங்க. மொழிக்கு முதல் வரும் எழுத்துக்கள் எத்தனை, அவை யாவை? மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள் எத்தனை, அவை யாவை? மாணவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க, கிளாஸில் இருக்கும்போது என்னால் அட்டன் பண்ண முடியாது. உயிரிரு மெய்யிரு விளக்குக. பகுபத உறுப்புகள் எத்தனை, அவை யாவை? அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி பகுபத உறுப்புகள். ஓமை உருவகம் வேறுபடுத்துக. உள்ளுரை ஓமை இறைச்சி அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓமை உருவகம் எடுத்துக்காட்டுடன் வேறுபடுத்துக, அது ஏற்கனவே உள்ள கேள்வி தான். ஆசிரியப்பயன் பொது இலக்கணம். ஆசிரியப்பால வந்து ஒரு கேள்வி எப்படின்னு கேட்பாங்க. அது வந்து ஆசிரியப்பயன் பொது இலக்கணம் இருக்கலாம், இல்லை ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும் என்கலாம். ஆசிரியப்பா பொது இலக்கணம் பொறுத்தீங்கன்னா 3 அடி முதல் பாடுபவருடைய மனநிலைக்கு ஏற்ப எத்தனை அடி வேணாலும் பாடலாம். அதேமாதிரி ஆசிரியப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகாரத்தில் முடியும். இது ஒரு 3 பாயிண்ட் தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும் அது பார்த்துக்கிடுங்க. நோய் நொடி நோய் முதல் நாடி அதனிக்கும் வாய் நாடி இந்த பயின்றுல அணி அணி இலக்கணம் தருக. அடுத்தது மெய்ப்பு திருத்த குறியீடு உரிய பொருளை தருக. மெய்ப்பு திருத்த குறியீடு உரிய பொருளை தருக. இவ்வளோதாங்க 11th Tamil public important questions, 11th Tamil important questions 2024. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வழியில் மாணவர்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.